நம்ம சேனலை புதுசா பாக்குறவங்களுக்கு, குறிப்பா ஃபேஸ்புக் யூடியூப்ல பாக்குறவங்களுக்கு, நம்ம ஃபிட்னஸ் சம்பந்தமா எளிமையான முறையில் உடம்பு எப்படி மெயின்டைன் பண்றதுன்னு சொல்லிட்டு வரேன். அதுல குறிப்பா டயட்டு, நிறைய டயட் சொல்லிட்டு வந்துட்டு இருக்கேன். அதுல டயட்ல முக்கியமான விஷயம் முட்டை இல்லையா? முட்டை முட்டை நீங்க வாங்கும்போது இந்த மாதிரி முட்டை கடையில வாங்குறதுதான் பெஸ்ட்டு. எதனால அப்படி சொல்றேன்னா, மளிகை கடையில வாங்குனீங்கன்னா ரேட்டும் கூட தான் வச்சுருப்பாங்க. இந்த மாதிரி ஹோல்சேலும் போது கம்மியா இருக்குங்க. அதை விட இன்னொரு விஷயம், இங்க முட்டை பெருசா இருக்கும். அந்த மளிகை கடையில பாத்தீங்கன்னா குருவி முட்டை மாதிரி இருக்கும், இத்தமக்கா இருக்கும். அது அது வந்து அவங்களுக்கு கொஞ்சம் கமிஷன், அந்த அந்த அஞ்சு பைசா பத்து பைசா என்ன கமிஷன் கிடைக்குதுன்னு பார்த்து அவங்க வாங்குவாங்க. அதே மாதிரி நீங்க வாங்கும்போதும் ஒரே சைஸா வாங்குங்க. ஏன்னா நம்ம காசு கொடுத்து வாங்குறோம், சும்மா வாங்கல. நான் இப்ப எங்க நிக்கிறேன்னா மேலூர்ல கக்கன் சிலை பக்கத்துல இங்க முட்டை கடை இருக்கு. நான் இங்கதான் ரெகுலரா வாங்குறேன். அப்போ இந்த விஷயம் என்னன்னா, நீங்க இதுல தெரிஞ்சுக்கிற வேண்டியது முட்டை. இதுல இன்னொரு விஷயம், புது முட்டை பழைய முட்டை இருக்கு. புது முட்டை எல்லாமே ஆம்லேட்டுக்கு தான் சரியா வரும். பழைய முட்டைன்றது அவிக்கிறதுக்கு சரியா வரும். அவங்கள்ட்ட சொல்லும் போதே வாங்கும் போதே, ஆனா பழைய முட்டையை வாங்கினேன் அப்படின்னு சொல்லிருங்க. பழைய முட்டை இல்லைன்னு சொல்லிட்டாங்க, எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக தான் நீட்டாக வந்திருக்கு அப்படின்னாங்கன்னா, வெங்காய தோல் போட்டு வேக வைப்பாங்க. இல்லைன்னா தூள் உப்பு கல் உப்பு ஏதாவது ஒன்று போட்டு வேக வச்சீங்கன்னா ஓரளவுக்கு நல்லா வெந்துடும். இதை நீங்க செய்ய மறந்துட்டீங்க, புது முட்டையை அப்படியே வேக வைக்கிற போது என்ன ஆகும்னா மன நொந்துருவீங்க. ஏன்னா அந்த அந்த ஒயிட் இருக்குல்ல, அந்த வெள்ளைக்கரு, அது எல்லாமே தோலோடு பிஞ்சிட்டு வந்துடும், சாப்பிட்டா வெளியே வந்துடாது. இதுதான் விஷயம். அப்ப நீங்க முட்டை வாங்கும்போது பா கவனிக்க வேண்டிய விஷயம், சைஸ் ஒரே மாதிரி பார்த்து வாங்குங்க, முட்டை கடையா பார்த்து வாங்குங்க. தயவு செய்து மளிகை கடையிலயோ இல்ல உங்க தெருவுக்குள்ள வச்சு கடை வச்சிருப்பாங்க பாருங்க, அந்த தெருவுக்குள்ள கடை வச்சிருக்கவங்க இன்னைக்கு நல்லா நல்லா உட்காந்து சம்பாதிக்கிறாங்க. ஏன்னா நம்ம பைக்கை பைக்ல ஸ்டார்ட் பண்ணி போய் கடையில போய் வாங்கிட்டு வர்றதுக்கோ இல்ல பஸ்ல போய் வாங்கிட்டு வர்றதுக்கோ நம்ம நேர நேரத்தை விரயமாகும், இல்ல பெட்ரோல் செலவு எல்லாம் ஒண்ணுதான் நினைச்சுக்கிட்டு நம்ம அவனுக்கு வாங்குறோம். இதை சாதகமா பயன்படுத்திக்கிட்டு நீங்க ஒரு மாசம் அந்த அந்த தெருவுக்குள்ள இருக்கிற கடையில ஒரு மாசம் நீங்க வாங்குறத கணக்கு பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஹார்ட் அட்டாக்கே வந்துடும். அட பாவி, இவ்வளவு காசு நம்ம எக்ஸ்ட்ரா கொடுக்குறோமா அப்படின்னு. ஸோ தயவுசெய்து இந்த முட்டை வாங்கும்போது மட்டும் நீங்க இங்க பிளான் பண்ணிக்கங்க, அட்டையை வாங்கிங்க. அட்டையை வாங்கும்போது உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஏன்னா ஒவ்வொரு நாளைக்கு அஞ்சு அஞ்சு பத்து பத்துமா கொண்டு போகும்போது கண்டிப்பா உடஞ்சு போயிடும். மொத்தமா வாங்கிட்டீங்கன்னா இந்த உடையில தவிக்கலாம். யூஸ்ஃபுல்லா இருக்குன்னு நினைக்கிறேன். உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. Thank you.